வணக்கம் நான் கருணாகரன் அவரேன் முன்னாள் பிரதேச சூழலினர் இன்று நாங்கள் நமக்கு வைக்கப்பட்ட நீதிகள் சம்பந்தமாக நமது ச சமூகத்துக்கும் ஒரு மீண்டும் அதை நினைவுபடுத்த வேண்டிய ஒரு நினைவு கட்டாயத்தின் காரணமாக தெரிவிக்க வந்திருக்கின்றோம் உண்மையிலே இன்று தேர்தலை அண்மித்த காலப்பகுதியில் பலவிதமான இன்னல்களையும் அநீதிகளையும் உழைத்த விளைத்தவர்கள் தாங்கள் இன்று மிகவும் எந்தவித அநீதிகளையும் உழைக்கவில்லை தாங்கள் மக்களுக்காக உழைத்தவர்கள் என்று பலவிதமான கருத்துக்களை கூறி தேர்தலை முன்னிட்டு கூறி கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் நாங்கள் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று முன்வந்திருக்கின்றோம் குறிப்பாக இந்த எமது தமிழ் இனத்தின் சமஸ்தி தீர்வுகள் கிடைக்கப்படாமலும் எந்தவித அடிப்படை உரிமைகளும் கிடைக்கப்படாமலும் போராட்டத்துக்கு தள்ளப்பட்ட எமது இனம் இந்த போராட்ட க காலப்பகுதியில் பலவிதமான இன்னல்களுக்கும் உயிர்கள் அச்சுறுத்தலுக்கும் உயிர்களை இழந்ததாகவும் காணப்படுகின்றது அந்த காலப்பகுதியில் பலவிதமான இயக்கங்கள் தோன் தோற்றுவிக்கப்பட்டு அந்த மக்களுக்காக செய்ய வேண்டிய தேவைகளை செய்யாமல் எமது இனத்துக்கான அழிவுகளை இட்டு சென்றார்கள் ஆனால் ஒரு நீண்டகால எமது போராட்டத்துக்காக தமது உறவுகளை இழந்து நீண்டகாலம் எமது இன இனத்துக்காக போராடிய இயக்கமாக விடுதலை புலிகள் அமைப்பிருந்தது ஆனால் அவர்கள் கால பகுதியில் பலவிதமான பாதுகாப்புகள் இருந்தன ஆனால் அதை அவர்கள் அவர்களுடைய பாதுகாப்புக்கு அற்ற அரசக பகுதிகளில் பலவிதமான அநீதிகள் எமது தமிழ் குழுக்களாலே உழைக்கப்பட்டது அதில் பல கொலைகளும் செய்யப்பட்டன ஆனால் அந் அவ்வாறாக செயற்பட்டவர்கள் அதன் பின்னர் மௌனம் யுத்தம் மவுனிக்கப்பட்ட பின்னர் கூட த தங்களுடைய கொள்கையை மாறாது பலவிதமான ஜனநாயகத்தின் பால் செயற்பட்ட பல அரசியல் செயற்பாடுகளையும் அரசியல் கட்சிகளையும் அரசியல் செய் செய்ய விடாதும் மக்களுக்கான சேவை செய்ய விடாமலும் பல அநீதிகளையும் கொலைகளையும் உழைத்தார்கள் ஆனால் இன்று தேர்தலை முன்னிட்டு தாங்கள் எதுவும் செய்யவில்லை தாங்கள் சுத்தமானவர்கள் போல கூறுகின்றார்கள் குறிப்பாக எண்பத்தி மூன்று க கலவரக கலவரம் ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும் எமது எமது தமிழினம் இலங்கை பூராவும் பெருமளவான பெரிய வர்த்தகர்களாக இருந்தார்கள் அதாவது இலங்கையிலே பெரும் செல்வந்தர்களாகவும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புபவர்களாகவும் இருந்த எமது தமிழர்களுக்காக அவர்களுடைய சொத்துகளையும் தொழில்களையும் இல்லாமல் செய்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த எண்பத்தி மூன்று உங்களுக்கு தெரியும் அந்த கலவரத்தை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர்களாக இந்த ஜேவிபி இருக்கின்றது அதாவது ஜ ஜனதா விமுக்தி பெற ஆனால் இன்று அவர்கள் தாங்கள் ஜனநாயக நீரோட்டத்தில் சென்றுவிட்டதாக மக்களை ஏமாற்றும் விதமாக இன்று என்பிபி என்று தேசிய மக்கள் சக்தி என்று எமது கூறி இந்த இலங்கை மக்களை மட்டுமல்ல எமது அநீதிகள் இழைக்கப்பட்ட தமிழினத்தையே தமிழும் தமிழ் சமூகம் சார்ந்த தமிழ் பேசும் சமூகத்தையும் குறிப்பாக முஸ்லீம்களை வித்தையாக ஜேவிபி இன்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றது ஆனால் அவர்களால் எமது பொருளாதாரம் அளிக்கப்பட்டது எமது அடிப்படை உரிமைகள் அளிக்கப்பட்டன பல உயிர்கள் இந்த யுத்தத்தின் மூலமே ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டார்கள் எண்பத்தி மூன்று கலவரத்தில் கூட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வர்த்தகர்கள் கொல்லப்பட்டார்கள் பெருமளவான லட்சக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டன பலர் இடம்பெயர்ந்து சென்றார்கள் இந்தியாவுக்கு கூட சென்றும் எமது வெளிநாடுகளும் பல பலர் தஞ்சம்தஞ்சமடைந்திருப்பது உங்களுக்கு தெரியும் ஆனால் அதன் பின்னர் குறிப்போ குறிப்பாக இந்த யுத்தத்தின் பின்னர் நாங்கள் பார்த்தோமானால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தாங்கள் ஒரு ஜனநாயக கண்ணோட்டத்தில் வந்ததன் பின்னர் தாங்கள் எந்தவித குற்றங்களும் இழைக்கவில்லை என்று சொல்லி தங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை எமது தமிழ் இனத்துக்காக செயற்பட்டு கொண்டு கொண்டிருக்கின்றார்கள் அதிலும் எமது குறிப்பாக எமது வடக்கு கிழக்கு நீதிமன்றத்துக்கு வடக்கு கிழக்கு இணைந்த வடக்கு கிழக்கை நீதிமன்றத்துக்கு சென்று பிரித்து எமது தமிழ் இனத்தை கூறு போட்டார்கள் அந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டது அதன் பின்னர் நமது வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு பெரும் பெரும்பான்மை சமூகமாக தமிழ் பேசும் சமூகமாக நாங்கள் காணப்பட்டோம் ஆனால் அவர்களுடைய சூத்திர செயற்பாட்டினால் நீதிமன்றம் சென்று எம்மை எம்மை பிரித்து இன்று கூறு போட்டு வைத்திருக்கின்றார்கள் இந்த இட இடைவெளிதான் தான் எமது தமிழ் சமூகத்தின் ஒற்றுமையை இல்லாமல் ஆக்கினார்கள் அதேபோன்று பயங்கரவாத பயங்கரவாத சட்டத்துக்கு உருவாக்கியதே அவர்களை அதாவது ஜேவிபியை அளிப்பதற்காகத்தான் பயங்கர சிங்கள இனத்தையும் தமது சகோதர இளைஞர்களை கூட கொண்டொழித்தவர்கள் தான் இந்த ஜேவிபியினர் அவர்களுக்காக உருவாக்கப்பட்டதான் ஆரம்பமே இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் ஏடிஏ என்று சொல்லப்படுகின்ற இந்த பயங்கரவாத தடச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜேஆர்ஜி அவர்த்தனால் கொண்டு வரப்பட்டு தான் அந்த ஜேவிபி அளிக்கப்பட்டது அதற்கு முதல் எழுபத்தி ஒரு ஆம் ஆண்டு இவர்கள் உருவாகி உருவாகினார்கள் அந்த எழுபத்தொன்று காலப்பகுதியில் ஸ்ரீமாவோ பாண்டநாயக்க காலப்பகுதியில் ஜேவிப்பு முதற்கட்டமாக அளிக்கப்பட்டனர் இரண்டாம் கட்டமாக இந்த பயங்கரவாத தலைச்சனம் கொண்டு வரப்பட்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு அழிக்கப்பட்டார்கள் அதன் தொடர்ச்சியாக எண்பத்தொன்பதாம் ஆண்டு பிரேமதாச அவர்களுடைய ஜனாதிபதி அந்த காலப்பகுதியில் முற்றாக அழிக்கப்பட்டார்கள் இந்த ஜேவிப்பினர் அதன் பின்னர் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பகுதியிலே தான் இவர்கள் நாடு கடந்து ஜப்பானிலும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் வாழ்ந்தவர்கள் மீண்டும் ச சந்திரிகா அமையாருடைய ஆட்சிக்கால பகுதியிலே வந்து ஜனநாயக நடோட்டத்தில் வந்து தங்களை அரசியல் பாதையில் சென்றார்கள் ஆனால் இவ்வளவு அட்டூழியங்களையும் அழிவுகளையும் செய்த இந்த ஏவிப்பினர் பயங்கரவாதிகளாக காணப்பட்ட ஜெயப்பினர் நினைவு கூறப்படுகிறார்கள் இன்று ஐம்பத்தி நாலாவது ஆண்டுகளை தங்களது நினைவு கூறி கூட அவர்களுடைய வீரர்கள் என்று கூறப்படுகிறது அவர்களுடைய வீரர்களை தூவி கட்டப்பட்டு நினைவு கூறப்படுகின்றது ஆனால் எம் இனத்துக்காக எமது தமிழ் இனத்துக்காக போராடிய எமது எமது வீரமரவர்களுடைய நினைவாலயங்கள் அளிக்கப்பட்டன நினைவுகூரம் கூட விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றார்கள் பொய்யான சட்டங்களை கொண்டு வந்து அதன் அடிப்படையில் எமது இளைஞர்களை பழிவாங்கிக் கொண்டிருக்கின்றார் இன்றும் பயங்கர தடை சட்டத்திற்குள் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சிறை வாடுகின்றார்கள் தாங்கள் ஆட்சி ஏறிய பின்னர் அரசியல் கதிக கைதிகளை விடுதலை செய்வோம் என்று கூறியவர்கள் இன்று அரசியல் கைதிகளை விடு விடுதலை செய்ய முடியாது என்று அவர்களுடைய முக்கிய அமைச்சர்கள் விமல் ரத்நாயகர் போன்ற அமைச்சர்கள் ஏன் ஜனாதிபதி கூட கூடுகின்றார் பயங்கரவாத தர சட்டம் இல்லாமல் ஆக்குவோம் என்று ஆட்சி கூட மறிய பின்னர் இன்று பயங்கரவாத தர சட்டத்தை இல்லாமல் ஆக்க முடியாது அவ்வாறு ஆக்கினால் தங்களுக்கான பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி பாதுகாப்பு செலவினத்துக்காக இவ்வளவு காலமும் யுத்தம் இடம்பெற்ற கால பகுதியில் ஒதுக்கப்பட்ட மொத்த செலவினத்தில் மூன்றில் ஒரு பகுதியை பாதுகாப்பு செலவினமாக ஒதுக்கி கொண்டு இருக்கின்றார்கள் குறிப்பாக நாற்பதாயிரம் கோடிகளுக்கு மேற்பட்ட தொகையினை இந்த இடர்கா இடர்காலத்திலும் கூட பொருளாதார சிக்கல் காலத்துக்கும் கூட எண்ணம் ஒதுக்கி கொண்டு கொண்டார்கள் ஆனால் சுகாதாரம் கல்வி சார்ந்த சமூக பாதுகாப்பு சம்மந்தமான விடயங்களுக்கு நிதிகள் இல்லாமல் ஒதுக்கப்படாமல் பெரும் அநீதிகள் இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன இதேபோன்று இன்று வடக்கு கிழக்கு தங்களுடைய ஜனாதிபதியும் அதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை பெற்றவர்களால் அதாவது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்றவர்கள் நினைத்திருந்தால் இந்த பயங்கரவாத சட்டத்தையும் இல்லாமாக்க முடியும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியும் நமது மக்களுடைய காணிகளை விடுவிக்க முடியும் இன்று ஆனால் அதே காணிகளை மீண்டும் சூ பலாலி விமான நிலையம் விஸ்தரிப்பு என்ற அடிப்படையிலையும் பல இராணுவ முக முகாம்கள் விஸ்தரிப்பு நிலையும் மீண்டும் மக்களுடைய காணிகளை சுயிடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள் எனவே இவ்வாறான ஒரு இந்த பேக்காட்டு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசியலை இந்த தமிழ் தேசிய மக்கள் சக்தி செய்து கொண்டிருக்கின்றது எனவே இதை மக்கள் உணர்ந்து அதில் போட்டியிடுகின்றவர்கள் ஒதுங்கி எமது தமிழ் வடக்கு கிழக்கில் எமது தமிழ் இனம் ஆள வேண்டும் எமது தமிழை தமிழர்களுடைய பிரச்சனைகளையும் தேவைகளையும் இந்த அதாவது உள்ளாட்சி எலெக்ஷனில் ஒரு சிற்று அரசாங்கம் அமைய வேண்டியது எமது மக்களாலே ஆளப்பட வேண்டும் அதற்காக இவர்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் பலாலி விமான நிலையத்தை அடுத்த மூன்று மாதங்களில் அபிவிருத்தி செய்வதாக அமைச்சர்கள் கூறுகின்றனர் இதன் பின்னணியில் எவ்வாறு அதாவது இந்த பலாலி விமான நிலையம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அளவில் கூட இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்பில் முழுமையாக புனரமைக்கப்பட்டது புனரமைக்கப்பட்ட பின்னர் சர்வதேச விமான ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பதாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட பின்னர் கூட சர்வதேச விமான நிலையமாக அது பயன்படுத்தப்படுவதில்லை குறிப்பாக இந்திய இந்தியாவுக்கான ஒரு விமான நிலையமாக விமான பயணத்தை மட்டும்தான் செய்கின்றார்கள் ஆனால் இதை சர்வதேச விமான நிலையமாக கொண்டு வந்து சிங்கப்பூர் மலேசியா மத்திய கிழக்கு நாடுகள் செல்வதை கொண்டு செல்வதன் மூலம் விமான நிலையத்தை விஸ்தரிப்பதன் மூலம் நமது தமிழ் மக்கள் சர்வதேசத்தில் வாழ்கின்றவர்கள் வந்து இந்த பலாலி விமான நிலையத்தை பயன்படுத்துவார்கள் இதனால் எமது பலாலி விமான நிலையம் மூலம் பெருமளவான வருமானத்தை ஈட்ட முடியும் ஆனால் அவ்வாறு செய்யாமல் இன்று தங்களுடைய ஒரு ராணுவ கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காகவும் தங்களுடைய செயற்பாடுகளை தாங்கள் செய்து கொண்டு என்று கூறி ஒரு ஒரு ஏமாற்று வித்தையாக எமது மக்கள் ஏற்கனவே பெருமளவான காணிகள் பறிமுதல் செய்தவர்கள் இரண்டு தடவைகள் சுவீகரித்தவர்கள் காணிகள் மக்களுடைய காணிகள் சுவீகரித்திருக்கிறார்கள் அதற்கான நஷ்ட நஷ்டடுகள் இதுவரை ஒரு துளியும் வழங்கப்படவில்லை ஆனால் அவ்வாறு இறந்து நிலையிலும் இன்றும் இரண்டாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை சுயரிப்பதற்காக முயற்சி இருக்கிறார்கள் இந்த அபிவிருத்தி என்ற போர்வையில் எமது மக்களையும் நமது இனத்தையும் அளிப்பதான செயற்பாடு தான் இங்கு நடைபெறுகின்றது இந்த பலாலி ஏப்போ இருக்கின்ற பகுதிகளை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு தரமான மண் மண் கொண்ட ஒரு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி நன்னீரை கொண்ட பகுதி எனவே அதை இருக்கின்ற பகுதியை சரியாக செயற்படுத்தினாலுமே போதும் விமான நிலையத்தை ஓடுபாதைக்கான இடம் போது அளவு இருக்கின்றது ஆனால் இது தேவையற்ற எமது மக்களுடைய காணிகளை சூகரிக்கின்ற ஒரு செயற்பாடாக இவர்கள் இதை செயற்படுத்துகின்றார்கள் என்று நாங்கள் இதற்கான எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு எமது மக்களுக்கு இருக்கின்றது என்றாட்சி மன்ற தேர்தலில் என்பிபிங் ஒரு ஆதிக்கம் இருக்கலாம் என்று கருதப்பட்ட ஒரு ஐயப்பாடு இருக்குது இதை எதிர்கொள்வதுக்கு நீங்கள் உத்திகளை கைவேற்ற முடியும் அதான் நான் ஆரம்பத்தில் கூறியது போல ஜேவிபி என்ற ஜனதா விமுக்தி பிரமுனை பல எமது மக்களுக்காக மட்டுமில்லை சிங்கள மக்களையும் அழித்தொழித்தவர்கள் பல குற்றச்செயல்களை செய்தவர்கள் ஒரு கொ கொலைகாரர்களாக இருந்தவர்கள் இன்று ஜனநாயக கட்டோ கண்ணோட்டம் என்ற ரீதியில் எமது வடக்கு கிழக்கில் வந்து எமது மக்களுடைய ஏமாற்றி தங்கள் ஆட்சி கூடத்தை முழுமையாக இலங்கை பூராகவும் ஆட்சி கூடத்தை பெற்று எமது இனத்தினுடைய அதாவது இனம் சார்ந்தும் சமயம் சார்ந்தும் மொழி சார்ந்தும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு தனி இனம் அதாவது ஒரே நாடு ஒரே தேசம் என்ற அடிப்படையில் பெரும் ஒரு எமது இனத்தை முடக்கும் ஒரு செயற்பாடாகவே செயற்படுவார்கள் எனவே இதை உணர்ந்து எமது எமது உரிமையை நாங்கள் பெற்று ஆள வேண்டும் இந்த உள்ளூராட்சி அரசாங்கம் என்றும் என்பது ஒரு சிற்று அரசாங்கம் எமது தேவைகளை நாங்களே நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் எமது தமிழ் கட்சிகள் சார்ந்த கட்சிகளுக்கு எமது மக்கள் வாக்களிப்பார்கள் சென்ற பாராளுமன்ற அரசா பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்து நமது யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் ஆளுமையற்றவர்களாகவும் செயற்பாடற்றவர்களும் அரசியல் அறிவற்றவர்களாகவும் இருப்பதை தற்போது உணர்ந்திருக்கிறார்கள் எனவே நீங்கள் ஒருங்கிணைப்பு கூட்டங்களில் இதுவரை சிறப்பாக நடைபெற்ற ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் இவர்கள் கையில் வழங்கப்பட்ட பின்னர் நடைபெறுகின்ற இந்த கூத்துகளை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய இடத்தில் தங்களுடைய குடும்ப பிரச்சனைகளையும் தனிப்பட்ட விடயங்களையும் கதைத்து அந்த நேரத்தை முன்னடிக்கிறார்கள் மக்களுடைய நேரத்தையும் அரசு அறி அதிகாரிகளுடைய நேரத்தையும் முன்னடிப்படுவதே உங்களுக்கு தெரிகிறது எனவே இதுபோன்றுதான் தான் உள்ளாட்சி மன்றங்களுக்கு சென்றாலும் இந்த இவர்கள் அறிவற்ற அரசியல் அறிவேற்றவர்கள் முதிர்ச்சியேற்றவர்கள் செயற்படுவார்கள் என்று மக்கள் உணர்ந்து எமது தமிழ்த் தேசியம் சார்ந்து தொடர்ந்து எமது மக்களுக்காக அரசியல் அரசியல் செயற்பாடையும் மக்களுக்கான செயற்பாடுகளை செய்து வருகின்ற எம்போன்ற இளைஞர்களை ப சபையில் முழுமையான தனித்து ஆட்சி அமை தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு செயற்பாடாகவே நாம் தமிழ் தமிழ் தேசிய மக தமிழ் தேசிய பேரவை என்று உருவா பல கட்சிகளை உருவாக்கி சைக்கிள் சின்னத்தில் குறிப்பாக காங்கிரஸின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்றோம் எனவே இதை உணர்ந்து தமிழ் தேசியத்தின் பாலும் எமது மக்களின் செயற்பாடுகள் ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை ஒரு சிற்றரசை அமைக்க வேண்டும் என்றால் எமது தமிழ் தேசிய மக்கள் பேரவைக்கு உங்கள் முழுமையான ஆதரவை தர வேண்டும் என்று எமது தமிழ் மக்களிடம் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன்